வணக்கங்க. இன்னைக்கு நம்ம kootukudumbam samayalல லெக் பீஸை வச்சு ஒரு பிரியாணி செய்யலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். லெக்கு தான் எடுத்துருக்குங்க. மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
தயிர். இதை வந்து என்ன பண்ணுறீங்க?
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. பிரியாணி செய்யறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க.
கேரளா
பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி
பிரியாணி இலை, இது சாத்திரி
பிரியாணி இலை, சவுட்ரி எல்லாம் போட்டுக்கலாங்க. வெங்காயம் போட்டுக்கலாங்க. ரெண்டு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேங்க, போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா செவந்து வந்துருச்சு. தக்காளி பழம் போட்டுக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாங்க. கொஞ்சம் தயிர் ஊற்றிக்கலாங்க. புதினா தழை போட்டுக்கலாங்க. இது எங்கள் வீட்டு பிரியாணி மசாலாங்க. மல்லித்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா போட்டுக்கலாங்க. அடி பிடிக்காம இருக்க கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. லெக் பீஸ் போட்டுக்கலாங்க. குக்கரை சும்மா ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுக்கலாங்க.
விசில் போடாமல் சும்மா
விசில் போடாமல் சும்மா மூடி வச்சுக்கலாம். நம்ம சிக்கன் வந்து நல்லா வெந்துட்டு இருக்கு பாருங்க. கொஞ்சம் கிளறி விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் வேகிறதுக்காக கொஞ்சம் நேரம் மூடி போட்டுக்கலாம், விசில் விடாமல். சிக்கனை வந்து வெந்துருச்சுங்க. இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். வேணா தண்ணி ஊற்றிக்கலாங்க. இருபது நிமிஷம் ஊற வச்ச பாஸ்மதி அரிசி போட்டுக்கலாங்க.
மூடி போட்டு ரெண்டு விசில்
மூடி போட்டு நல்லா ரெண்டு விசில் வர வரைக்கும் விட்டுக்கலாங்க.
குக்கர் மூடியாக திறந்து பார்த்துக்கலாங்க.
ஓ,
நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க.
எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க அப்படின்னு சொல்லு.
எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க.
நம்ம லெக் பீஸ் பிரியாணி.
நம்ம லெக் பீஸ் பிரியாணி திருப்பூர் ஸ்டைல். கொஞ்சம் டாப்பிங்ஸுக்காக புதினா போட்டுக்கலாம். நம்ம சூப்பரான லெக் பீஸ் பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க.
சத்தமாக
நம்ம சூப்பரான லெக் பீஸ் பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா ஆவி பறக்க பறக்க சாப்பிடலாம்.
உள்ள ஒரு பெரிய செல்வாக்கு அங்க இருக்கிறதுல சீனியர் மோஸ்ட் மெம்பர் அவர் இன்னைக்கு பேச ஆரம்பிச்சிட்டார். எடப்பாடி எந்த அளவுக்கு செவி மடுப்பாரு? எடப்பாடி ஒரு பிரச்சனை,
சூப்பராக இருக்குங்க.
கையில பவர் இருக்கும்,
லெக் எடுத்து சாப்பிடு. கடி
அந்த அதிகாரத்தை தக்க வைக்கிறதுக்கும் எலெக்ஷன்ஸை ஃபேஸ்
லெக் பீஸ் எடுத்து கடிச்சிடலாம்.
பணம் கையில அதிமுகவை தலைமுறையில அந்த வேலை பார்க்க வேண்டிய வேலை
நல்லா சாஃப்டாக வந்துருச்சுங்க.
குறிப்பாக கரைபுரண்டு ஓடிய வெள்ள ஊழல் தெரியும் எல்லாருக்கும்.
கடி.
அந்த பணத்தை காப்பாற்றுறதுக்கு அரசியல்.